அன்புக்குரியவர்களே, அண்மையில் ஒரு நேர்மு ஒரு மதரசாவினுடைய நேர்முக பரீட்சையில் நான் கலந்து கொண்டிருந்தேன். ஓயல் எடுத்த மாணவிகளுக்கான நேர்முக பரீட்சை அது. அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்லுகிறேன், அந்த பரீட்சையில் முப்பது மாணவிகள் கலந்து கொண்டார்கள். சுமார் பதினைந்து மாணவிகளுக்கு ஓயல் எழுதிவிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற மாணவிகளுக்கு அத்தஹியாத் ஓத தெரியாது, அத்தஹியாத் ஓத தெரியாது. ஒரு சிலர் அத்தஹியாத்துடைய முன்பகுதியை ஓதுகிறார்கள். சலவாத்து ஓதுங்கள் என்றால் சலவாத்தா, அது ஓத வேண்டுமா, அப்படியும் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். தொழுகையினுடைய ருக்னும் மின் அர்கானி ஸலா, தொழுகையினுடைய கடமைகளில் ஒரு கடமை. அத்தஹியாத் ஓதவில்லை என்றால் தொழுகை பாத்தில். அந்த பாத்திலாக்குகிற விஷயத்தை பருவ வயதை அடைந்து நான்கைந்து வருடங்கள் தாண்டி வந்தும் அந்த தொழுகையை நிறைவேற்றுகிற சகோதரிகள் உங்களுடைய வீட்டு பிள்ளைகளிடத்தில் இன்று போய் கேளுங்கள். உங்களுடைய வீட்டில் பருவ வயதடைந்த பிள்ளைகள் இருந்தால் அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்லுகிறேன், அத்தஹியாத்தை கேளுங்கள், அத்தஹியாத்துடைய சலவாத்தை கேளுங்கள். தெரியாது. சூரத்துல் ஃபாத்திஹாவை பிழையின்றி ஓதத் தெரியாது. குர்ஆனை அதனுடைய மஹ்ரஜோடு தஜ்வீதோடு ஓத அறவே தெரியாது. நான் இரண்டாம் ஆண்டில் கடைசியாக குர்ஆன் ஓதினேன் என்று சொன்னால் ஒரு சகோதரி, இரண்டாம் ஆண்டோடு நிறுத்தப்பட்ட குர்ஆன் ஓயல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள், ஒன்பது ரமலான்கள் அந்த பிள்ளைக்கு குர்ஆனை எடுத்து ஓது என்று தூண்டாத பெற்றோராகத்தான் நாம் இருக்கிறோம் என்றால் ஈமானிய உறவுகளே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹுக்காக கேளுங்கள். உங்களுடைய வீட்டு பிள்ளைகளிடத்தில் இன்று போய் கேளுங்கள். அத்தஹியாத்தை ஓதச் சொல்லி கேளுங்கள். குர்ஆனை எடுத்து ஓதச் சொல்லுங்கள். அல்லாஹ்வோடுள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்த சொல்லுங்கள். தொழ வராத பிள்ளைகளை தொழச் சொல்லுங்கள். மௌத்து மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அது பதினெட்டையும் விடாது, எட்டையும் விடாது, எண்பதையும் விடாது, எல்லோரையும் சேர்த்து மூழ்கடித்து போகிற நிலையில் உங்களுடைய பிள்ளையை கபருக்குள் வெறும் பிள்ளையாக அனுப்பி விடாதீர்கள். குர்ஆன் தெரியாத பிள்ளையாக அனுப்பி விடாதீர்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், இந்த மார்க்கத்தின் பால் வாருங்கள். அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்துவதன் பால் வாருங்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துக்கள், அதற்கான நன்றி செலுத்தல்கள் ஈமானிய வழியில் அவற்றை வளர்த்தெடுப்பது வளர்த்தெடுங்கள் உறவுகளே, வளர்த்தெடுங்கள் உறவுகளே. எங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் ஆண் பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களிடத்தில் ஒரு வசியத்தை எடுங்கள். என்னுடைய ஜனாசா தொழுகையை நீதான் தொழுவிக்க வேண்டும், என்னுடைய ஜனாசா தொழுகையை நீதான் தொழுவிக்க வேண்டும் என்ற ஒரு வசியத்தை உங்களுடைய ஆண் பிள்ளைகளிடத்தில் எடுங்கள்.
எத்தனையோ பிள்ளைகள் நிற்கிறார்கள். அவன் டாக்டராகி இருக்கிறான், என்ஜினியர் ஆகி இருக்கிறான், படித்திருக்கிறான், பல்கலைக்கழகம் முடித்திருக்கிறான். தன்னுடைய தந்தைக்காக தாய்க்காக ஜனாசா தொழுகையில் இர மூன்றாவது தக்பீருக்கு பின்னால் ஓதுகிற பிரார்த்தனை அவனுக்கு தெரியாது. வளர்த்திருக்கிறோம் அப்படித்தான். ஒரு பிள்ளையை மௌலவியாக்குங்கள், ஹாபிலாக்குங்கள் என்றால் இந்த சமுதாயம் இன்று அதை கேவலமாக பார்க்கிறது, அதை கேவலமாக பார்க்கிறது. ஏன் வீணாக செலவழிக்கிறீர்கள் என்று சொல்கிறது. ஒரு மதரசாவுக்கு கட்டுகிற காசை வீண் என்று சொல்கிறது. ஆனால் அதே பிள்ளைதான் உங்களுடைய ஜனாசாவுக்கு முன்னால் இருந்து, உங்களுடைய ஜனாசாவுக்கு பின்னால் இருந்து உங்களை தொழுவிக்கிற அந்த உணர்வு இருக்கிறது. அது இந்த உலகத்தில் அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே தெரிந்த உணர்வு. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய ஜனாசாவை ஒரு பள்ளியினுடைய இமாம் தொழுவிப்பதை விட உங்களுடைய பெற்ற பிள்ளை தொழுவிக்க வேண்டும். உங்களுடைய ஜனாசாவை உங்களுடைய உங்களுடைய பள்ளியினுடைய முஅத்தினார் குளிப்பாட்டுவதை விட உங்களுடைய பிள்ளை உங்களுடைய அமைதியாக குளிப்பாட்ட வேண்டும். அப்படியான பிள்ளைகளை இந்த சமுதாயத்தில் உருவாக்குங்கள். அப்படியான பிள்ளைகளை குடும்பத்தில் ஒருவரை என்னும் உருவாக்குங்கள். அன்புக்குரியவர்களே, நான் பல ஜனாசாக்களுக்கு முன்னின்று மற்றவர்களுடைய ஜனாசாவையும் தொழுவித்திருக்கிறேன். என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவையும் நான் முன்னின்று தொழுவித்திருக்கிறேன். ஆனால் இரண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை உள ரீதியாக உணர்ந்தவன் நான். என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவுக்கு முன்னால் இருக்கிற பொழுது என்னை மறந்து அவருக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்ற உணர்வு அது வித்தியாசமாக இருந்தது. அவருக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய ஜனாசாக்களை தொழுவிக்கிற நிலை உங்களுடைய சமுதாயத்தில் வர வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய ஜனாசாக்களை குளிப்பாட்டுகிற நிலை வர வேண்டும். அவர்களை கற்றுக் கொடுங்கள், கற்றுக் கொடுங்கள். இந்த உலகத்தில் எதை சம்பாதிக்க போகிறீர்கள்? நீங்கள் தேடுகிற செல்வங்கள் எல்லாம் உங்களுடைய கபரோடு நின்றுவிடும். நீங்கள் வளர்க்கிற இந்த வளர்ப்பு, நீங்கள் கொடுக்கிற அல்லாஹ் தந்திருக்கிற இந்த நியமத்துக்கு நீங்கள் செலுத்துகிற நன்றி உங்களுடைய கபருக்குள்ளே வருமே. கபரின் செல்வந்தர்களாக மாறுங்களேன். இந்த உலகத்தின் செல்வத்தை தேடுவதற்கு ஓடுகிற இந்த பயணத்தில் ஒரு அரை மணி நேரத்தையாவது நிரந்தரமான உங்களுடைய வீட்டுக்கான அந்த செல்வத்திற்காக தேடுங்கள். உங்களுடைய கபரு அலங்கரிக்கப்படும், உங்களுடைய கபரு விசாலிக்கப்படும், உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரார்த்தனைகளால் உங்களுடைய மண்ணறை பொன்னறையாகி போகுமே, அதற்காக வாழுங்களேன். இழந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே, நிறைய மனவேதனை இருக்கிறது. என்னுடைய ஈமானிய சமூகத்தில் நிறைய பேசி இருக்கிறோம், நிறைய ஹுத்துபாக்கள் செய்திருக்கிறோம், நிறைய விஷயங்களை அவர்களோடு பகிர்ந்திருக்கிறோம்.
உண்மையில் அன்புக்குரியவர்களே, குர்ஆன் ஓதத் தெரியாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஸ்காலர்ஷிப் என்று சொல்கிற ஒரு நோய், அதனுடைய தாக்கம், அதனுடைய வெறி, அதன் மூலமாக தாய்மார்களும் பெற்றோர்களும் வெறி பிடித்து அழி அழிவதனுடைய நிலை. மூன்றாம் ஆண்டோடு பிள்ளைக்கு குர்ஆனை நிறுத்திவிட்டால் அந்த பிள்ளை ஸ்காலர்ஷிப் முடிந்து ஆறாம் ஆண்டு வருகிற பொழுது ஓதியதெல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் ஓதப் போனால் அந்த பிள்ளை இப்பொழுது பெரிய பிள்ளையாகிவிட்டது, இனி மதரசாவுக்கு அனுப்ப முடியாது என்று வீட்டோடு நிறுத்திவிட்டு, அன்புக்குரியவர்களே, என்னுடைய எதிர்கால சமுதாயம் தன்னுடைய தாய், நான் என்னுடைய தாயிடத்திலே இருந்து குர்ஆனை பயின்று வந்தேன், என்னுடைய தாய் அவளுடைய தாயிடத்தில் இருந்து பயின்று வந்திருப்பாள், என்னுடைய பிள்ளை என்னுடைய மனைவியிடத்திலே இருந்து கற்றுக்கொள்கிறது. ஆனால் நாளை அந்த அவளுடைய பிள்ளைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு தாயை உருவாக்கி விட்டோம், ஒரு தாயை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். உறவுகளே, அப்படித்தான் எங்களுடைய இளைஞர்களையும் உருவாக்குகிறோம். வேதனையாக இருக்கிறது உறவுகளே, வேதனையாக இருக்கிறது. கண்டிப்பு கிடையாது, பயணம் கிடையாது, பயம் கிடையாது, பாவங்களை எல்லாம் பகிரங்கமாக செய்கிறோம், நியாயப்படுத்துகிறோம். எது வரைக்கும் நியாயப்படுத்துகிறோம்? போகிறோம் மண்ணறைக்கு போகிற வரைக்கும் தானே, கபருக்கு போகிற வரைக்கும் தானே. உணர்வுகளோடு கொஞ்சம் யோசியுங்கள் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே. இந்த பயணம், இந்த வாழ்க்கையினுடைய பயணம் வெற்றி பெற வேண்டுமானால் அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்துகிற முறையை அறிந்து நன்றி செலுத்துங்கள். இல்லை என்றால் ஒவ்வொரு நிஅமத்தாக புடுங்கப்பட்டு, ஒவ்வொரு அருளாக பறிக்கப்பட்டு நடு தெருவிலே நின்று துடித்துக் கொண்டிருப்போம். யாரும் உதவிக்கு வர மாட்டார்கள், யாரும் எங்களுக்கு உபதேசம் செய்ய மாட்டார்கள், யாரும் எங்களுக்கு துணையாக நிற்காத ஒரு நாள் வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுவை நீங்கள் ஏமாளியாக நினைக்காதீர்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் கவனயீனமாக இருக்காதீர்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் நன்றி கெட்டவர்களாக நடந்து கொள்ளாதீர்கள். அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் சக்தி மிக்கவன் என்றால் உங்களுடைய நியாமத்தை பறிப்பதன் மீதும் சக்தி மிக்கவன் அவன், உங்களோடு போராடுவதற்கும் சக்தி மிக்கவன் அவன், உங்களிடத்தில் இருக்கிற அருள்களை இல்லாமலாக்கி உங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வருவதற்கும் சக்தி மிக்கவன் அவன். ஆனால் அவன் இரக்கமுள்ளவன் என்பதால் அவனை ஏமாளி என்று நினைத்து விடாதீர்கள், இயலாதவன் என்று நினைத்து விடாதீர்கள். அல்லாஹ்வோடு பேசுங்கள், அல்லாஹ்வோடு உறவாடுங்கள், தௌபா செய்யுங்கள், பாவங்களிலே இருந்து மீண்டு வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாத்தை மிக தெளிவாக மிக உறுதியாக பின்பற்றி இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து இந்த வாழ்க்கையிலே மரணிக்கக்கூடிய நல்ல மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்த்த.